லாஸ்ட்.
மகேஷ் எட்டு வெற்றி புள்ளிகளும் டிபிஓ ஆர்மி பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும். One plus two two point ஆறு மகேஷ்.
கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அருணாபுரி, ரெட்சன் கடையம்.
டிபிஓ ஆர்மி பதினஞ்சு, மகேஷ் எட்டு.
ஏன்னா தங்களை அணியை தயார் பண்ணிக்கோங்கண்ணே. கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அருணாபுரி, ரெட்சன் கடையம் தங்களை அணியை தயார் பண்ணிக்கோங்கண்ணே.
டிபிஓ ஆர்மி சிப்பாய்பட்டு பதினஞ்சு வெற்றி புள்ளிகளும் மகேஷ் எட்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
ஏதோ வாடு வர மாதிரி இருக்கு வாரியா.
லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ் சப்ளை. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். பி பாய்ஸ் வெண்ணியூர்.
எல்லா ரைடரும் அங்கூடியா
Third raid.
Last three minutes supply. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். சித்திரம்பட்டு பதினஞ்சு வெற்றி புள்ளிகளும் மகேஷ் எட்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அப்படி வந்தாலே நான்
இரண்டு வெற்றி புள்ளிகள் லக்கி ஸ்டார்.
வெளியில இருந்து வந்த அணியினர் தங்களது பெயரினை பதிவு செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா சீக்கிரம் மேட்சை முடிக்கிறேன், கொஞ்சம் பேரை கொண்டு வாங்கண்ணே.
மகிழ் அணியினருக்கு டூ
இதுக்கப்புறம் ஒரு சீக்கிரம் வந்து பேரை கொடுத்தா நல்லாண்ணே.
டூ புள்ளிகளை எடுத்தே ஆக வேண்டும்.
ராம் பிரதர்ஸ் கருங்கனூர், விவேகா பழவூர்.
மகேஷ் எட்டு வெற்றி புள்ளிகளும் டிபி மகிழ் அணியினர் one point.
school boys ஒரு வெற்றி புள்ளிகளும் லக்கி ஸ்டார் ஐந்து வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமும் நான்கு.
ஸ்கோர் கொடுத்து சண்டை வரும்.
Third third two
தண்ணியா ground.
தண்ணி கொண்டாங்கப்பா.
லாஸ்ட் டூ மினிட்ஸ் சப்ளை. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
கிரவுண்ட் ஏகி தண்ணி வேணாம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். மகிழ் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் டிபிஓ ஆர்மி பதினாறு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன.
அண்ணன் தாமஸ் அவர்கள், ஏ தாமஸ் கிரவுண்ட் ஏகி தண்ணி வேணாம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி மகிழ் அணியினருக்கு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி மகிழ் அணியினருக்கு. மகிழ் பத்து, டிபிஓ ஆர்மி பதினாறு.
ராம் பிரதர்ஸ் கருமனூர், விவேகா பழவனூர் தங்களது அணியினை தயார் செய்து தமிழ் ஏ அந்தோணி ஃபர்ஸ்ட் பிக்சரை கொடு, பி கிரவுண்ட் கொடு.
மகிழ் பத்து, டிபிஓ ஆர்மி பதினாறு. ஏ லாஸ்ட் டூ மினிட் சப்ளை.
ரெக்ஸன் கடையான் கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அருணாபுரி தங்களது அணியினை தயார் செய்வாங்க.
ஏ பீகிரமே இம்பார்ட்டன்ட் மறுகணமே ஏழு நிமிஷத்து முருகன்குறிச்சி
பி கிரவுண்ட் ரெடியாகுங்க.
ஸ்கூல் பாய்ஸ் ஒரு வெற்றி புள்ளிகள், லக்கி Star ஐந்து வெற்றி புள்ளிகள்.
seven by Sennur.
புள்ளிகளின் வித்தியாசமா நான்கு.
One point T P O Army. One point T P O Army. One point T P O Army. Last one minute supply. கடைசி ஒரு நிமிட ஆட்டம் பி கிரவுண்டில்.
ஏ சிங்க அடுத்த மேட்ச் யாரு பல்லு?
செவன் ஏழு முருகன்குறிச்சி ஸ்ட்ராங் பை சென்னியூர்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் லக்கி ஸ்டார்.
மகேல் பத்து வெற்றி புள்ளிகள், திப்பனம்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகள்.
செவன் இளஞ்சட்டு முருகன் school Shan boys Venniyur, Shan boys Venniyur seven இளஞ்சட்டு முருகன்.
மகேல் பதினொன்று, திப்பனம்பட்டி பதினேழு.
ஏ லாஸ்ட் அஞ்சு நிமிஷம் ஷான் பாய்ஸ் வெண்ணியூர்
One point
ஏழு இளஞ்சட்டு முருகன்.
Thippanampatti. Time out for Thippanampatti.
Third raid K M C அணியினருக்கு தேர்ட் ரைட். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் லக்கி ஸ்டார்.
மகேல் பதினோரு வெற்றி புள்ளிகள், திப்பனம்பட்டி பதினெட்டு வெற்றி புள்ளிகள்.
லக்கி ஸ்டார் ஏழு வெற்றி புள்ளிகளும் ஸ்கூல் பாய்ஸ் ஒரு வெற்றி புள்ளிகளும்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி
புள்ளிகளின் வித்தியாசமா ஆறு.
Bonus plus one point Thippanampatti. Thippanampatti என்ன கேப்டன், திப்பனம்பட்டி அணியின் கேப்டன். ஏ பி கிரவுண்டில் லேட்டு முடிஞ்சிட்டுனே. ஏ ஏழு நிமிஷத்தை முருகன்குறிச்சி செவன் பை சென்னியூர்.
ஏனே ஏழு இளஞ்சட்டு முருகன் சீக்கிரம் வாங்கினேன், எனக்கு கிரவுண்ட் ஃப்ரீயா இருக்குனே.
ஏ பி கிரவுண்டில் வாங்கினேன், லேட்டு ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம்
ஏனே ஏழு இளஞ்சட்டு முருகன் ஷான் பாய்ஸ் வெண்ணியூர் வாங்கினேன்.
காலம் தாமதம் பாத்துருங்க.
Third raid,
மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு. நீங்க தான் பொறுத்துக்கணும்.
third raid lucky star அணியினருக்கு தேர்ட் ரைட்.
மற்ற டீம் பிளேயரும் விளையாடணும்.
நான்கு வெற்றி புள்ளிகள் லக்கி ஸ்டார் அணியினருக்கு.
ஸ்கூல் பாய்ஸ் ஒரு வெற்றி புள்ளிகளும் லக்கி ஸ்டார் பதினோரு வெற்றி புள்ளிகளும் புள்ளிகளின் வித்தியாசமும்
ஏ மழை வருதுனே, சீக்கிரம் வாங்கண்ணே.
ராஜா கோபாலபுரி இளம்பேர் மாதபுரம்.
கடைசி அடிப்பாங்க சிரிக்குவாங்க. எல்லாம் ஐம்பத்தி சண்டை போடுவாங்க, எல்லாம் அம்மட்டு சண்டை வருமா.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
நம்ம கூட சண்டை போடணும்னா எல்லாம் தெரியும். எல்லாம் ஐம்பது சண்டை வரும். சாரி இதுல ராஜா இல்ல யாரு பழுக்கு தூக்கி சாரு துண்டுறான் பழுக்க தூக்கி பிடிச்சி நிப்பாட்டிட்டு அண்ணன் ரெண்டு பேரும் பழுக்கு அடிக்க முடியாது.
என ஏழு இரண்டு எட்டு முருகன்குறிச்சி சாங் பாய் சென்னியூர் ஐவிஎல் மேலப்பாவூர் ஜெயபாரதி வெக்கால்பட்டி.
ஸ்கூல் பாய்ஸ் ஒன்று, லக்கி ஸ்டார் பதினைந்து. புள்ளிகளின் வித்தியாசமோ பதினான்கு. காது கேட்பாளர்களுக்கு முக்கியமாக புள்ளிகளின் வித்தியாசமோ பதினான்கு.
சில்லாஞ்சிருக்கியே. ஆனா அவங்க ரெண்டு நமக்கு லேட இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ரெண்டு காணருமே எங்க லேட வருந்தான் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ள ரேஸ் ஓட்டஸ்
இல்ல அண்ணே பஞ்சாயத்து இங்க வாங்கண்ணே, மேடைக்காங்க, சேவை தேவைப்படுது.
ஆ
இளம்பிட்டு Murugankurichi.
Time for lucky star.
ஏ எந்த டீம்? என ஏ என சாங் பாய் சென்னியூர் உங்களை ஏத்தாடும் ஏழு இரண்டு திட்ட அணியார் வந்துவிட்ட காரணத்தால் நீங்க உடனடியாக ஆடுகளத்திலே இறக்கி வரவும்.
Bonus plus one point school boys.
முடியாது.
School boys மூன்று வெற்றி புள்ளிகளும் லக்கி ஸ்டார் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் புள்ளிகளின் வித்தியாசமோ பனிரெண்டு.
ஏன்னா கொஞ்சம் பொறுத்து போங்கண்ணே. இன்னும் நான் மூணு மேரேஜ் இருக்கு, மழையில வேலை பாத்துருங்க. உங்க நல்லதுக்கு தான் நாங்க அலௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கோம்.
கிரவுண்ட் ஏழு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே யங் டைகர் வல்லம் பாவூர் பிரதர் கல்லூரணி.
மேலும் மேலும்
அண்ணே கிரவுண்ட் ஏழு யங் பிரதர் Vallam, young tiger Vallam
ஏ அர்ஜுனே, ஏ அர்ஜுனே, team number வாங்குறது.
song boys
Pavur brother Kallurani.
ஏ சிங்கு, ஏ சிங்கு, ஏ சிங்கு,
அண்ணே கிரவுண்ட் ஏக்கு ரெடியா இருக்கு. Pavur brother Kallurani, young tiger Vallam.
line number செல்வம்.
மாறபடி நடந்தோம்னா சேசி அடிப்பான் பாரு.
இந்த லைன் நம்பர்
அண்ணே young tiger Vallam Pavur brother Kallurani ground ஏக்கு ரெடியா இருக்கணே.
ஏ ராஜா, ஏ ராஜா, ஜெயிச்ச டீமுக்கு நம்பர் வாங்குறது, நம்பர் வாங்குறது ஜெயிச்ச team captain number. Raja, Raja number வாங்குறது ஜெயிச்ச டீமுக்கு.
ஆ right right third right lucky ஸ்டார் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஏ டோல் லைன் number, toll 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 line number.
பாலம் பாலம் அந்த சைடு செல்வம்
ஏ சிங்கு, ஜெயிச்ச டீம் நம்பர் வாங்கிடு.
வாடா வாடா சூப்பர்.
ஜெயிச்ச டீம் நம்பர் வாங்கு, ஃபோன் நம்பர்.
நொடிச்சானா
toss win by Murugankurichi. Right super right.
அடே நடுவரின் தீர்ப்பு இறுதியானது இறுதியானது.
ஏ பி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அணிகள் மேலப்பாளையம் தேர்வு அங்காடிப்பட்டி.
ஸ்கூல் பாய்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகளும் லக்கி ஸ்டார் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமோ பதினான்கு. லக்கி ஸ்டார் பதினெட்டும் ஸ்கூல் பாய்ஸ் நான்கும். புள்ளிகளின் வித்தியாசமோ பதினான்கு. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கிரவுண்ட் ஏழு யங் டைகர் வல்லம் பாவூர் பிரதர் கல்லூரணி அண்ணன் பாவூர் பிரதர் கல்லூரணி யங் டைகர் வல்லம் ரெடியா இருங்கண்ணே.
சரி சரி
கிரவுண்ட் ஏக்கு
தம்பி வீடியோல தம்பி கொஞ்சம் அங்க எனக்கு தெரியாது.
அது போன்
One point Murugankurichi. One point Murugankurichi. One point Murugankurichi. Strong boys அணியினர் இன்னும் புள்ளிகளை தொடங்கவில்லை.
வித்து அடிச்சுட்டு கிடக்கான் கீழே நடந்து. நாளைக்கு செஞ்சுரி வேண்டுதான். வித்து அடிக்காங்க பழகுதான் வித்த.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி முருகன்குறிச்சி அணியினருக்கு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி முருகன்குறிச்சி அணியினருக்கு. முருகன்குறிச்சி இரண்டு வெற்றி புள்ளிகளும்
one point school boys. School boys ஐந்து வெற்றி புள்ளிகளும் லக்கி ஸ்டார் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும்.
ராஜு ஒன்
புள்ளிகளின் வித்தியாசமோ பதிமூன்று.
ஏன்னா அம்பையர் வாக்குவாதம் பண்ண வேண்டாம்.
லக்கி ஸ்டார் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் ஸ்கூல் பாய்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகளும்.
அம்பையர் கொடுக்கும் முடிவே இறுதியானது உறுதியானது.
புள்ளிகளின் வித்தியாசமோ பதிமூன்று.
இரண்டு வெற்றி புள்ளிகள் முருகன்குறிச்சி அணியினருக்கு. முத்தான இரண்டு வெற்றி புள்ளிகள் முருகன்குறிச்சி அணியினருக்கு. முருகன்குறிச்சி நான்கு வெற்றி புள்ளிகளும் ஸ்ட்ராங் பாய்ஸ் வெள்ளியூர் புள்ளி கணக்கில் தொடங்கவில்லை.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் லக்கி ஸ்டார்.
மறந்தானே ஃபுல் ரைடர் நினைக்கிறேன். மறந்த ஃபுல் ரைடர்.
ஸ்கூல் பாய்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகளும் லக்கி ஸ்டார் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி முருகன்குறிச்சி அணியினருக்கு.
புள்ளிகளின் வித்தியாசமோ பதினான்கு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி முருகன்குறிச்சி.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கிரவுண்ட் ஏகி யங் டைகர் வல்லம் பாவூர் பிரதர் கல்லூரணி அண்ணே ரெடியா இருங்கண்ணே. Pavoor brother Kallurani young tiger Vallam ground ஏகி ரெடியா இருங்க.
அடிச்சு பழகாது கேட்காங்களா?
ஈக்குவல் பாயிண்ட். இரு அணிகளுக்கும் ஒவ்வொரு புள்ளிகள்.
கிட்ட அடிக்காங்க.
Third raid.
வீட்டுக்கு வைக்கணும் அந்த வீட்டுக்கு வைப்பல.
முருகன்குறிச்சி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் சாங்பாய்ஸ் வெண்ணியூர் ஒரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். சாங்பாய்ஸ் Venniyur ஒன்று, முருகன்குறிச்சி ஆறு.
One point school boys.
பி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஐவிஎல் மேலப்பாவூர் ஜெயபாரதி வெக்கால்பட்டி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி முருகன்குறிச்சி.
பல்ட்டி அடிச்சு பழகாங்க சொல்லி கொடுப்போமா நம்ம?
மேலும் ஒரு வெற்றி புள்ளி முருகன்குறிச்சி. ஆறு வெண்ணியூர். டைம் அவுட் வெண்ணியூர். இந்த புள்ளி ஒன்று. முருகன்குறிச்சி பத்து வெற்றி புள்ளிகளும் வெண்ணியூர் ஒரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். முருகன்குறிச்சி பத்து, வெண்ணியூர் ஒன்று.
One point school boys. Third raid.
புள்ளிகள் வித்தியாசமோ ஒன்பது.
Third raid. லக்கி ஸ்டார் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஒன் பாயிண்ட் முருகன்குறிச்சி. மேலும் மேலும் முருகன்குறிச்சிக்கு ஒன் பாயிண்ட்.
மாறின டேஸ் அடிச்சு அடிச்சு விடுவோம்.
முருகன்குறிச்சி பதினோரு வெற்றி புள்ளிகளும் சாம்பாய் வெண்ணியூர்
ஸ்கூல் பாய்ஸ் ஏழு வெற்றி புள்ளிகளும் லக்கி ஸ்டார் இருபது வெற்றி
கன்னியாகுமரியில
ஒரு வெற்றி புள்ளிகளும்
புள்ளிகளும்.
நடைபெற்று டேஸ் ரெண்டு டேஸ் நிக்காங்க.
பெற்றுள்ளனர். புள்ளிகள் வித்தியாசமோ
லக்கி ஸ்டார் இருபது வெற்றி
நீங்க என்ன டேஸ் பிடிக்க நான்
பத்து.
புள்ளிகளும் ஸ்கூல் பாய்ஸ் ஏழு வெற்றி புள்ளிகளும்.
பிடிக்கன்ட்டு லாஸ்ட் அஞ்சு நிமிஷத்துல ஒரு அடி அடிச்சான்.
புள்ளிகளின் வித்தியாசமும் பதிமூன்று.
அஞ்சு குடும்பமே விட்டு
மேலும் மேலும் ஒரு வெற்றி புள்ளி முருகன்குறிச்சி அணியினருக்கு.
கெடுத்துட்டான். கன்னியாகுமரியில நடைபெறுது ஆறுல
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் லக்கி ஸ்டார்.
முருகன்குறிச்சி பன்னெண்டு, வெண்ணியூர் ஒன்று.
குளி நம்ம வந்தாச்சு. தோசை குளிச்சுட்டு போட்டு குளிச்சாங்க கிடந்து
புள்ளிகள் வித்தியாசமோ பதினொன்று. முருகன்குறிச்சி பன்னெண்டு, வெண்ணியூர் ஒன்று.
வாயை மேல தள்ளி விட்டான்.
Two three point.